கரூர் மாவட்டம் வெண்ணைமலையில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலை சுற்றி நானூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. அந்த குடியிருப்பு மனைகள் கோவில் நிர்வாகத்திற்கு சொந்தமானது என்றும் குடியிருப்புகளை காலி செய்ய வேண்டும் என்றும் அறநிலையத்துறை நீதிமன்றம் மூலம் நோட்டீஸ் அனுப்பியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்திருந்தனர். இதற்கு காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டுள்ள நிலையில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் முன்பு கூடியிருந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இதனையடுத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றி சென்றனர். அப்போது போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
சும்மா ரோட்டுக்கு வரக்கூடாது. அப்படியே இல்ல, உங்க பேச்சு சரியில்லைங்க. நீங்க இங்க ஒரு பேச்சு, அங்க ஒரு பேச்சு, அப்புறம் அவங்க பிக்கப் பண்ணுவா. அப்புறம் தேவையில்லாம பண்ணாதீங்க. ரோட்டுக்கு ஆமா, அது எங்க வேலைங்க. கைது கொடுக்குறீங்கல்ல, சட்டம் தெரிஞ்சவங்க தானே. நீங்க தானே அப்புறம் இல்லைங்க பிரதர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சானமாவு கிராமத்தில் இரண்டு புள்ளி மூன்று ஐந்து ஏக்கர் நிலத்தை ஆதிதிராவிடர் சமூக மக்களுக்கு வழங்க பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுக்கு எதிராக கெம்பையா என்பவரது வாரிசுகள் தொடுத்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் பட்டா வாங்கிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் திடீரென சம்பந்தப்பட்ட இடத்தில் குடிசை அமைக்க வந்தனர். தகவல் அறிந்து வந்த அதிகாரிகள் எதிர்த்தரப்பினர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருப்பதால் தீர்ப்பு வரும் வரை யாருக்கும் இடத்தை தர முடியாது என கூறி கிராம மக்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர்.
ஒரு நாள் உட்காந்து கவுண்டர் ரெடி பண்ணி கவுண்டர் ஃபைல் பண்ணிட்டு வந்தனுங்கிறேன். கேஸ் ஹியரிங் இன்னும் வரல. இந்த இத்தனை கேஸ் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கும் நல்லா தெரியும். தெரியாம யாரும் கிடையாது. அஞ்சாவது மாசம் அவங்க போடலீங்க, அதுக்கு முன்னாடியே போட்டுக்கிறாங்க. ஏங்க, அதுக்கு முன்னாடி அவங்க போட்டது எங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.